அனைவருக்கும் வணக்கம். அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரமேஷ் சார் வந்து கோயம்புத்தூர் பேரூர் பேரூர்லேருந்து ஆர்டர் பண்ண அந்த வெள்ளி தாலி செயின் வெள்ளி தாலி செயின் வந்து three layer gold plated polish போட்டு வந்துருச்சுங்க. Three layer gold plated polish போட்டு வந்துருச்சு. இதோட வெயிட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்து பவுனுக்கு மேலே, அதாவது வந்து எண்பத்தி ஏழு கிராம் சுமார். நான் உங்களுக்கு வெயிட் காட்டுறேன் பாருங்கள். இது வெள்ளி தாலி செயினுங்க, தங்கம் இல்லை, வெள்ளி தாலி செயின். அவர் வந்து இந்த மாதிரி எனக்கு அஞ்சலி செயின் வந்து வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. வெள்ளி தாலி செயின் இதோட வெயிட் காட்டுறேன் பாருங்கள். இந்த செயின் வந்து இப்போ வெயிட் பார்த்தீங்க எண்பத்தி ஏழு கிராம் நூற்றி ஐம்பது மில்லி, அதாவது வந்து பத்து பவுனு பத்து பவுனுக்கு மேலேயே வெள்ளியில் வெள்ளியில் வந்து நம்ம தங்க வேலை செய்கிற ஆசாரிங்களை வச்சு சுத்த வெள்ளியை பயன்படுத்தி செஞ்சு அதுக்கு மேலே three layer gold plated polish போட்டு நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லா இடத்துக்கும் கொடுத்துட்ருக்கோம். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிக்கும் கொடுத்துட்ருக்கோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை நீங்கள் பார்க்குறீங்கன்னா தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிற பலரும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறாங்க. அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்ருங்க. நம்ம நம்பரை, மொபைல் நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. உங்களோட நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்கு எங்கள் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்க அப்படின்னா எங்கள் ரிஜிஸ்டரில் உங்கள் நேமை அண்ட் ரிஜிஸ்டரை என்ட்ரி பண்ணி உங்கள் டிஸ்ட்ரிக்கை என்ட்ரி பண்ணிவிடுவோம். ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் எல்லாமே யூடியூப் இந்த வீடியோவில் சொல்ல முடியாத ஆஃபர்ஸ் எல்லாருமே ஸ்பெஷல் ஆஃபர் சப்ஸ்கிரைபருக்கு இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட்டஸில் நாங்கள் உங்களுக்கு சொல்லுவோம், அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட தங்கம் எல்லாமே இருக்குது. இது வந்து வெள்ளி தாலி செயின், கோல்டு ஜுவல்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. செய்கூலி கிடையாது, அதிகமான சேதாரமும் கிடையாது. நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபருக்கு ஹோல்சேல் வேஸ்டேஜில் தான் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து வெள்ளி தாலி செயின். நெக்ஸ்ட் செயின் பாருங்கள். அதே அஞ்சலி செயின் நம்ம நதியா மேடம் வந்து வாழப்பாடியிலேருந்து ஆர்டர் பண்ணாங்க. நதியா மேடம் வந்து வாழப்பாடியிலேருந்து ஆர்டர் பண்ணாங்க. அதே அஞ்சலி செயின், ஆனால் இது வந்து ரெண்டு பவுனு. இதோட வெயிட்டையும் உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணுறேன் பாருங்கள். வெயிட் பாருங்கள், ஜீரோவில் இருக்குது. ரெண்டு பவுன் இது. அது ஒரு ஒரு கிராம் எழுநூற்றி ஐம்பது மில்லி, அதாவது ஒரு ரெண்டு கிராம் கிட்ட சேர்ந்து வந்திருக்கு வெயிட்டில். இந்த செயினோட யூசேஜ் முறையை ஒவ்வொரு வீடியோவிலும் நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கோம். டெய்லியும் போட்டுங்க, தூங்கும் போது குளிக்கும் போது கழட்டி வச்சுக்கோங்க. டெய்லியும் போட்டுக்கலாம், தூங்கும் போது குளிக்கும் போது கழட்டி வச்சுக்கலாம். அப்படி யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. செயின்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வாட்ஸ்அப்பில் நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள், கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா வாட்ஸ்அப்பில் கூப்பிடுங்க. வாட்ஸ்அப்பில் உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் மென்ஷன் பண்ணுங்கள். எங்கள் மொபைல் நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா ஆஃபரும் நீங்கள் ஸ்டேட்டஸில் டெய்லியும் பார்க்கலாம். அதுக்கு ஸ்பெஷல் ஆஃபர்ஸும் நாங்கள் போடுவோம், அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. வெள்ளி தாலி chain three layer gold plated polish டெய்லியும் போட்டுக்கலாம். தூங்கும் போது குளிக்கும் போது கழட்டி வச்சுக்கணும். ரொம்ப நன்றிங்க. Thank you.
Sir, உங்கள் ரிசீவ் ஆன மெசேஜ் வந்துச்சா?